உலகத்தை படைத்தார்.
உலகத்தை படைத்தார்.
அண்ட சராசரங்களை படைத்தார்.
அண்டை சராசரங்களை படைத்தார்.
நிலாவை படைத்தார்.
நிலாவை படைத்தார்.
இதை காட்டிலும் மனிதர்களை படைத்தார்.
இதை காட்டிலும் மனிதர்களை படைத்தார்.
நம்மையே படைத்தார்.
நம்மையே படைத்தார்.
இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார்.
இந்த உலகத்துக்கே ஒளியாக இருக்கிறார்.
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இது கடைசி காலமாக இருக்கிறது.
இது கடைசி காலமாக இருக்கிறது.
என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து
என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார்.
நமக்காக அடிக்கப்பட்டார். நமக்காக நொறுக்கப்பட்டார்.
நமக்காக நொறுக்கப்பட்டார்.
நமக்காக அக்கிரமப்பட்டார்.
நமக்காக அக்கிரமங்கள் பட்டார்.
விழாவில் ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
விழாவில் எய்து விட்டு குத்தினார்கள்.
நம் கால்கள் செய்த பாவங்களுக்காக
நம்ம கால்கள் செய்த பாவங்களுக்காக
அவர் கால்களிலே ஆணி அடிக்கப்பட்டது.
அவர் கால்களையும் ஆணி அடிக்கப்பட்டது.
நம் கைகள் செய்த பாவங்களுக்காக
நம் கைகள் செய்த பாவங்களுக்காக
அவர் கைகளிலே ஆணி அடிக்கப்பட்டது.
அவர் கைகளிலே ஆணி அடிக்கப்பட்டது.
தலையில முள்முடி சூழப்பட்டது.
தலையிலே முள்முடி சூழப்பட்டது.
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இது கடைசி காலமா இருக்கிறது.
இது கடைசி காலமாய் இருக்கிறது.
என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து
என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து
ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு வருவார்.
ஆயிரமாகிய தூதர்கள் கூட வருவார்.
வெள்ளை குதிரை மேலே ஏறி வருவார்.
வெள்ளை குதிரை மேலே ஏறி வருவார்.
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இது கடைசி காலமாக இருக்கிறது.
இது கடைசி காலமாக இருக்கிறது.
உங்களுடைய பாவங்களை விட்டு விலகுங்கள்.
உங்க பாவங்களை விட்டு விலகுங்கள்.
இது கடைசி காலம்.
இது கடைசி காலம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உமக்காக ஜெபிக்க போகிறோம்.
என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து
என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து
கைகளில் ஆணி அடிக்கப்பட்ட கைகளை
ஆணி அடிக்கப்பட்ட கைகளை நீட்டுகிறார்.
நீட்டுகிறார். நம்மை பார்த்து நீட்டுகிறார்.
நம்மை பார்த்து நீட்டுகிறார்.
நம்மளை அழைக்கிறார்.
நம்மளை அழைக்கிறார்.
நம்ம மேல அன்பாகவே இருக்கிறார்.
நம்ம மேலே அன்பாகவே இருக்கிறார்.
இரக்கமுள்ளவராக இருக்கிறார்.
இரக்கமுள்ளவராக இருக்கிறார்.
உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும்
உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் ஜெபிக்க போகிறோம்.
ஜெபிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள்.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள்.
அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டார்களும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது நீங்களும் உங்க வீட்டார்களும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ஆமென்.